லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
அந்த காலத்து காய் அந்த காலத்துல நடந்த மாதிரி இந்த காலத்துல நடத்துறீங்களா நீங்க? இந்த மாதிரி எல்லாம் கொட்டாங்குச்சியில் கொடுக்க மாட்டாங்க.
எங்களுக்கு கொட்டாங்குச்சி டீ தான். இன்னுமா இந்த தீண்டாமை கொடுமை? கொதித்தெழுந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், கைது செய்யப்பட்ட மாமியார் மருமகள். புதுக்கோட்டையை தொடர்ந்து தருமபுரி. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே ஆர் கோபிநாதம்பட்டியை அடுத்துள்ளது போளையம்பள்ளி கிராமம். இந்த கிராமத்தில் பெரும்பாலான மக்கள் கூலி வேலைக்கு சென்று குடும்பம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் இருந்து 5 தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த வயது முதிர்ந்த பெண்கள் மாரப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் உள்ள மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரின் விவசாய நிலத்தில் கூலி வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது வேலை செய்த பெண்களுக்கு தோட்டத்தின் உரிமையாளர்கள் கொட்டாங்குச்சியில் டீ கொடுத்ததாகவும் தோட்டத்தின் உரிமையாளருக்கு மட்டும் சில்வர் டம்ளரில் டீ கொடுத்ததாகவும் கூறப்பட்டது. இதை அதே கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவிலும் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ தீயாக பரவி வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட செல்லி என்ற 50 வயது பெண் கம்பைநல்லூர் போலீசில் இது தொடர்பாக புகார் தந்தார். அந்த புகார் மனுவில் அவர் கூறியிருப்பது பின்வருமாறு: நான் போளையம்பள்ளி கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஒரு ஆண் 2 பெண் பிள்ளைகள் உள்ளனர். எனக்கு 50 வயதாகிறது. பிள்ளைகள் அனைவருக்கும் திருமணம் செய்து கொடுத்து என் மகன் கண்ணன் வீட்டில் நான் வசித்து வருகிறேன். நான் ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்தவள். கடந்த 8ஆம் தேதி சுமார் 11 மணியளவில் நானும் எங்கள் ஊரைச் சேர்ந்த உறவினர்கள் ஸ்ரீ பிரியா, வீரம்மாள், மாரியம்மாள் ஆகிய 4 பேரும் கோபிநாதம்பட்டியில் உள்ள மாற்று சமூகத்தைச் சேர்ந்த புவனேஸ்வரன் மற்றும் ராஜலிங்கம் என்பவரும் கூட்டாக சேர்ந்து குத்தகைக்கு ஒட்டும் கோபிநாதம்பட்டியைச் சேர்ந்த சரவணன் வாத்தியார் நிலத்தில் கொள்ளுக்காய் செடி பிடுங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது நாங்கள் டீ குடிக்க வேண்டும் என்று சின்னத்தாயிடம் கேட்டோம். அப்போது அவருடைய மருமகள் தரணி என்பவர் அருகிலிருந்த வீட்டிலிருந்து ஒரு சொம்பில் டீயும் ஒரு சில்வர் டம்ளரும் 3 கொட்டாங்குச்சியும் எடுத்து வந்தார். வந்தவர் எங்களுக்கு கொட்டாங்குச்சியில் டீ ஊற்றி கொடுத்தார். அதற்கு நாங்கள் பிளாஸ்டிக் கப் இல்லையா என்று கேட்டதற்கு இல்லை என்று கூறி கொட்டாங்குச்சியில் ஊற்றி கொடுத்தார். நாங்களும் கொட்டாங்குச்சியில் டீ குடித்தோம். சின்னத்தாய் என்பவர் மட்டும் சில்வர் டம்ளரில் டீ குடித்தார். இதனால் மனவேதனை அடைந்த நாங்கள் சாதி பாகுபாடு காட்டி எங்களுக்கு கொட்டாங்குச்சியில் டீ கொடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கம்பைநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர்.
இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல் நிலைய ஆய்வாளர் இதுகுறித்து விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் இவர்கள் சாதிய அடிப்படையில் நடத்தப்பட்டது உண்மைதான் என தெரிய வந்தது. இந்த நிலையில் மாமியார் சின்னத்தாய் மற்றும் மருமகள் தரணி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து மாமியார் மற்றும் மருமகள் ஆகிய இருவரை கைது செய்து SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட புதுக்கோட்டை வேங்கை வயல் சம்பவம் நடந்தபோது அங்கு அப்போதைய ஆட்சியர் கவிதா ராமுவும் SP Vandita பாண்டேவும் விசாரணைக்கு சென்றிருந்தனர். அப்போது வெள்ளனூரில் தேநீர் கடையில் இன்னமும் இரட்டை குவளை முறை இருப்பதாக அங்கிருந்த மக்கள் புகார் கூறினர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு கண்ணாடி குவளையும் மாற்று சமூகத்தினருக்கு சில்வர் டம்ளரும் வழங்கப்படுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை பாய்ந்தது. இந்த நிலையில் தருமபுரியில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது தமிழ்நாடு மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
எப்படி சொல்றேம்மா நான் எப்படி சொல்றேன்?
இந்த ஆமுட்டு தண்ணி கொண்டாந்து ஊற்றுவாங்க.
அந்த காலத்துல கையில் ஊற்றுவாங்க, கொட்டாசில் ஊற்றுவாங்க.
அப்படி கையில் ஊற்ற ஊற்ற தொட தொடன்னு வரும்.
அந்த காலத்தில் நடந்த மாதிரி இந்த காலத்தில் நடத்துறீங்களா நீங்கள் என்ன கேட்குறேம்மா நான்.
இல்லை.
அது கேட்காதால போல அது கேட்டேன். அந்த காலத்தில் நடத்தின மாதிரி இந்த காலம் கிடையாது. இந்த காலம் தெளிவுமான காலம். இந்த மாதிரியெல்லாம் கொட்டாங்குச்சில் கொடுக்க மாட்டாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.